வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஜார்ஜ் சோரோஸ் விவகாரத்தில் பாஜகவின் விமர்சனங்களை கண்டித்து எதிர்க்கட்சிகள் தொடர் அமளி. பாட்டில் குடிநீரில் ஆபத்து. இந்தியாவின் உணவு ஒழுங்குமுறை அமைப்பான F S S A I பாட்டில் குடிநீர் மற்றும் மினரல் வாட்டரை அதிக ரிஸ்க் இருக்கும் உணவு என வகைப்படுத்தியுள்ளது. மிகவும் கவனமாக கையாள வேண்டிய உணவுப் பொருள் என இதற்கு பொருள். இதன்படி மினரல் வாட்டரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இன்னும் கடுமையான ஆய்வுகளையும் பாதுகாப்பு நெறிமுறைகளையும் இனி நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டியதாக இருக்கும். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றிய அலுவலகத்தில் தொகுதி வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக அரசு அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் கைலாசம்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பேருந்து நிறுத்தத்தில் நிழற்கூடம் அமைத்துக் கொடுத்ததற்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஞானவேல் அவர்கள் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். கோவை மாவட்டம் மருதமலை திருக்கோவிலில் வசந்த மண்டபம் பணிக்காக பாழ்யாயம் செய்து அகற்றி வைக்கப்பட்ட கொடிமரம், தீபஸ்தம்பம் ஆகியவை மீண்டும் பூஜை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மேலும் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் திருப்பணிகளின் தற்போதைய நிலை குறித்து அறங்காவலர் குழு தலைமையில் K M D K மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். டெல்லியில் இந்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை K M D K Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சந்தித்து சேலம் சென்னை எக்மோர் இடையே இயக்கப்படும் ரயிலை நாமக்கல் வரை நீட்டிப்பு செய்யவும், அதே ரயிலை விமான பயணிகளுக்கு பயன்படும் வகையில் சென்னை திரிசூலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை அடங்கிய மனுவினை வழங்கினார். திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி இரண்டாவது வார்டு ராஜகவுண்டன் பாளையம் செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். மருதமலை கோவில் அங்கன்வாடி மையத்தில் Kotak Mahindra bank C S R நிதி உதவியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திருக்கோவில் அறங்காவலரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளருமான சங்கரனூர் பிரேம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து P S L V C fifty nine ராக்கெட்டை ஏவியது இஸ்ரோ. புரோபா மூன்று செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக புவியின் நீள்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டன. இரு செயற்கைக்கோள்கள் நூற்றி ஐம்பது மீட்டர் இடைவெளியில் அருகருகே பயணித்து சூரியனின் புறவெளி பகுதியை ஆய்வு செய்ய உள்ளன.
ஈரோட்டில் அரசின் சட்டத்தை பின்பற்றாமல் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு இருக்கை வழங்காத முப்பத்தி ஓரு கடைகள், வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதித்து தொழிலாளர் நல அதிகாரிகள் நோட்டீஸ். கடைகள், வணிக நிறுவனங்களில் நின்று கொண்டு வேலை செய்பவர்களுக்கு இடையிடையே அமர்ந்து கொள்ள கட்டாயம் இருக்கை வழங்க வேண்டும் என்ற சட்டத்தின் அடிப்படையில் இரண்டு நாட்களாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.